அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்கு நடக்குது. பின்ன இந்த டைம்ல தான் எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா மாமன்றத்தில் தான் இதை பற்றி பேச முடியுமே தவிர்த்து வெளி வீட்டில் வந்து பேச முடியாது இல்லையா? இல்லை, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெஸ் அதாவது சின்ன மாதத்துக்கு ஒரு முறை எங்களை மீட் பண்ணுறேன்னு சொல்லுங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சியில் இருக்கிற குறைகளை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலாவரியாக நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம்.
சார், இப்போ என்ன கோரிக்கை? அவங்க அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? மேயரும் ஆணையரும் என்ன பதில் சொன்னாங்க?
இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஃபண்டில் வார்டுகளில் எந்த வேலையும் ஒன்றும் செய்யல. சொல்கிறாங்க, நாங்கள் வந்து மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கொடுத்தோம் அப்படின்ட்டு. மண்டலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்தில் 2 மீட்டிங் நடத்தினாங்க. 2 மீட்டிங் நடத்துனதுல ஒரே ஒரு 5 லட்சம் ரூபாய் வந்து வேலையை ஒர்க் வச்சாங்க. இன்னும் இதுக்கு ஒரு கல்லு கூட எடுத்து வைக்கல. இது வரைக்கும் ஒரே ஒரு செங்கல் கூட அப்படி எடுத்து வைக்கல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், நாங்கள் வந்து ஜென்ரல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறோன்ட்டு. அதே மாதிரி கவுன்சிலருங்களை அவங்க வேண்டப்பட்ட கவுன்சிலருங்களை வரைக்கும் அவங்க எல்லாமே கன்சல்ட் பண்ணி பண்ணுறாங்களே தவிர்த்து எதிர்த்தரப்பு கவுன்சிலருங்களை யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வார்டுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அதிகாரி உட்பட யாருமே வரது வந்து தகவல் சொல்கிறது கிடையாது.
மக்களோட அடிப்படை பிரச்சனை
எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் வார்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அமனாங்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா எம்டிசி ஷெட்டு போடுறேன் அப்படின்னு இருக்காங்க. இது வரைக்கும் அந்த ஷெட்டு போடுற விஷயமே எனக்கு தெரியாது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீர்மான புக்கில் பார்த்த பிறகுதான் தெரியும். ஆனால் வந்து கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து இடத்த தேர்வு செஞ்சேன்றாங்க. ஒரு மாமன்ற உறுப்பினருக்கு தெரியாமல் அந்த வார்டுக்குள்ள அவங்க எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்றது எங்களுக்கு புரியல. ஏன்னா அந்த வார்டுனுடைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தான் தெரியும். அங்கே எது இருக்குது, எது இல்லை, எது பண்ணணும், எது பண்ணக்கூடாதுன்ற. அதனால தான் மக்கள் வந்து எங்களை ஓட்டு போட்டு மாமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிக்கிறாங்களே தவிர சும்மா போயிட்டு பார்த்துட்டு வரதுக்கு எங்களை வந்து மாமன்ற உறுப்பினராக அனுப்பலை.